தெரியலையா?
பருத்திக்கார அக்கறையும் இல்லை, நாளைக்கு புரியாத இருக்கும்.
சாப்பிட்டீங்களா நீங்கள்?
ரெண்டு தரம் சாப்பிட்டேன்.
ரெண்டு தடவை சாப்பிட்டீங்களா?
காலையில் ஒரு தரம் சாப்பிட்ருவேன்.
ஆ.
அப்புறம் இப்போ இந்த குழம்பு வச்சு ஒரு
சரி சரி.
இனிமேலாம் சோத்து பழம் தானே, அஞ்சாறு அஞ்சாறு தின்னுவேன்.
ஆ ஆ.
சரி, உங்கள் ஊர் ஆளுங்க வந்துட்டு போயிருவோம்.
என்ன சமைச்சிங்க?
காலையில் பொங்க சோறு பொங்கன்னா அப்புறம் அரிசி வேறைய ஊற வச்சுருக்கிறேன் ஆட்டி.
ஆ. ஆ.
ரவிக்கு ரெண்டு தோசை ஊற்றிக்குவேன்.
ம்.
ஆ, ஏதோ இப்படி வாய் முடிஞ்சதாக ஆக்கி தின்னுக்க வேண்டியதுதான்.
நான் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னே சாப்பிட்டேன்.
ஆ, எனக்கு கம்பு இடிச்சு போட்டு மோர் போட்டு வச்சு திங்கணும்னு ஒரு ஆசை.
ஆ.
கம்பு இடிக்க முடியல இப்போ என்னால்.
கம்பு இடிக்க முடியல. ஊற வச்சு கிரைண்டரில் போட்டுக்கலாம்.
நம்ம இடிக்கிற மாதிரி இருக்காது. அப்படி இடித்தா வெண்ணெய் மாதிரி வரும் சோறு.
ம் ம். ஆ.
அப்படி தின்னா நல்லாயிருக்கும். அதெல்லாம் அந்த காலம் மலை ஏறி போச்சு.
அம்மா கொஞ்சமாக போடுங்க.
ம். இந்த மாதிரி வடிச்ச சோறு வேறே கிடக்குது.
எனக்கு பொங்க சோறே பிடிக்காது. அவ்வளோ வேணாம், அவ்வளோ வேணாம்.
நான் எனக்கும் பிடிக்காது தான்.
ஐயையோ, நிறையா அது.
எனக்கும் எனக்கும் பொங்க சோறு பிடிக்காது தான்.
ஆ.
அது ஒரு இந்த மாதிரி குழம்பு வச்சு திங்கணும்னு ஒரு ஆசை எனக்கு.
சரி சரி.
அதனால தான் கம்மியாக அரிசி போட்டு பொங்கி சரி ஒரு தின்னு பார்க்கலாம் அப்படின்னு தேன் என்ன பண்ணுவேன், ஏன் கம்பு இங்கே இருக்கிற அடியா இடியம்பா, என்னால் இடிக்க முடியாது ஓடிடும்.
ஆஹா. சரி சரி. ஆ. ஆ.
இதில் உக்காந்துக்க, கீழே உட்காந்தா எந்திரிக்க முடியல.
வேணாம், கீழே உட்காந்துக்கலாம். எனக்கு கீழே உட்காரதான் சௌரியம். என் மேலே உட்காரதே பிடிக்காதுமா. ஆ ஆ.
ஆ, இல்லை இல்லை, முன்னெல்லாம் நான் கீழே தான் உட்காருவேன். இப்போ கீழே உட்காந்தா எந்திரிக்க முடியல.
ஆ ஆ. உட்காருங்க, நீங்களும் உட்காருங்க, இப்படி உட்காருங்க.
எங்கேயோ சொம்பு தண்ணி மண்டாந்து வச்சேன், அந்த இருக்குதா?
இதோ இங்கே இருக்குதுங்க.
இந்த சொம்பெல்லாம் என் கல்யாணத்துக்கு எடுத்த சொம்பு. இந்த இந்த அதெல்லாம்
ஆ. இது கல்யாணத்துக்கு எடுத்த சொம்பு.
இதெல்லாம் ஆமாம்.
ஆஹா.
எங்கள் ஆள் மிளகா உரைக்குதும்பாங்க, சோறு எனக்கு கொய அவங்களுக்கு கொய கொயன்னு இருக்கணும், எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும்பாங்க.
ஆ. ம்.
இது என்ன சொல்லுவீங்க? முருங்கைக்கீரை கூட்டு.
முருங்கை கூட்டு.
முருங்கை கூட்டு.
கம்பு இடித்து போட்டு முருங்கை கூட்டு வச்சாக்கா இன்னும் ஒரு தின்னா தள்ளன்னு இருக்கும்.
கம்பு இடிச்சு போடணுமா அது கூட?
இடிக்கணும் இடிக்கணும் இடித்து ஆக்கணும்.
ஆ. ம்ஹ்ம். நல்லா இருக்குதுமா.
ம்
ம். சூப்பரா இருக்குது.
அந்த நாளையெல்லாம் கம்மஞ்சோறு வரவு சோறு. நான் கம்பு அடிப்பேன். மொதலாட்டம் மாதமாக இருக்கும்போது நான் காலையில் நாலு படி அடிக்கணும், அஞ்சல் நாலு படி அடிக்கணும்.
ம். ஆ.
என் கொழுந்தனார் இருக்கிறான் அங்கே ஊருக்குள்ளே, அவன் செத்த வாங்கி இப்போ தனுசு மாதிரி மீ தனுச்சு காய்ச்சி மீசை முளைச்சிக்கிச்சு.
ஆ. ஆ. ஆ.
அவனுக்கு மீசை முளைக்காத இருந்துச்சு கல்யாணத்துப்ப.
ஆ.
செத்த வாங்கி அடிச்சு வெடிப்பான்னு வச்சுக்க.
ம், ம்.
ம் ம் கொண்டா கொண்டா போடுறேன்னு சொல்லி அப்போ அவன் கட்டுறது அவ்வாள் புடி அடிக்கணும்.
அப்பலாம் கம்பு இடிச்சு தான் செய்வீங்க?
காலையில் நாலு புடி அடிக்கணும், அஞ்சல் நாலு புடி அடிக்கணும்.
ஆ.
ம் ம் அப்புறம் பச்சை அரிசி அரைச்சது அப்படியே கிடக்குது.
ஆ.
அதே வீணாக போகணும். சரி கொஞ்சம் போட்டு பொங்கிக்கலாம், உப்புமாவுக்கு இல்லைன்னா அரைக்க சொன்னாங்க அந்த ஆள்.
சரி, சரி.
அது உப்புமாவு அது அது எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அந் எனக்கு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வறட்சியாக இருக்கணும், இந்த ஆள் கொய கொயன்னு இருக்கணும்.
ம், ம். ம்.
அது வீடு ஒரு வீட்டில் ரெண்டு பைத்தியம்.
ரெண்டு பேருக்கு என்ன செய்றது? பச்சரிசி உப்புமாவு கூட பொங்கல் சோறு நல்லா இருக்குது.
ஆ
அப்பா சாப்பிட்டாருங்களா?
ஆ எப்படி காலம் கடந்து ஓடுதா?
ஆ போயிட்டுருக்குது.
ஓடுது. ம் ம் என் மாமன் என்ன தெரியுமா பண்ணுவான்?
ம்.
அம்மா சோறு தின்னுமாம்பா, கிட்ட வந்து கொஞ்சிக்குவான்.
ம்.
இதில் என்ன இல்லைன்னு சொல்லு, நல்லா தான் சாமி இருக்குது அப்படிம்பேன்.
ம். ஆ.
ஏம்மா உன் நாக்கெல்லாம் செத்து போச்சா?
ஆ.
அதான் மருமகளை ஆக்கி போடுறதுல நாக்கெல்லாம் செத்து போச்சாட்டுருக்குது.
<laughs>
அவன் என்னம்பா, நீ என்ன சோறாக்கி போட்டியோ தெரில, எந்த குழம்பு வச்சாலும் பலிக்கல அப்படிங்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
நீ தாண்டி அவனை கெடுத்த அப்படின்னு விடுறது. நான் நீ தான் உணவு உணவாக வச்சு கெடுத்த அப்படிங்கிறது.
ம். ம். இப்ப இருக்கிறவங்களே நாக்கு உணவா தானே கேட்கறாங்க.
எனக்கெல்லாம் கொஞ்சம் உணவாக இருந்தால் தான் வாய்க்கு போகும், இல்லைன்னா வாய்க்கு போகாது.
ம். நல்லா இருக்குது உங்களுக்கு நீங்க செய்ற டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. சூப்பரா இருக்குது.
என் பேரன் என்ன சொல்லுவான், எங்கள் ஆயா பழைய மாடல் மாதிரி தான் செய்யும், எப்படி தெரியுமா இருக்குது அப்படிமா பொண்டாட்டி.
ஆ. ம். பழைய மாடல் குழம்பு தான் இப்ப ஆரோக்கியமே.
முருங்கைக்காய் குழம்பு கூட நல்லா இருக்கும்.
ஆ. ஆ.
அது இதெல்லாம் போட்டோன்னா அது நல்லா இருக்காது.
ம்.
காயை மட்டும் அரிஞ்சு போட்டு தேங்காய் போட்டு கொஞ்சம் அரை புளி ஊற்றி பருப்பு போட்டு, நல்ல பருப்பாக தான் போடுவேன்.
ம்.
இந்த ஆகாத பருப்புலாம் நான் வாங்க மாட்டேன்.
ம்.
குழம்பு தின்னுங்க, வீணாக போடாது. ரவிக்கெல்லாம் இருந்தால் நல்லா இருக்காது.
போதும்மா, போதும்மா.
ரவிக்கெல்லாம் கெட்டு போடும், அந்தந்த நேரத்துக்கு தான்
ஆமா. சாயந்தரம் மணி மூணு மணிக்கெல்லாம் கெட்டு போயிரும்.
கெட்டு போயிடும்.
எந்த பொருள் சீக்கிரமா கெட்டு போகுதோ அதுதான் உடம்புக்கு நல்லது.
பூண்டு ரசம் நாலு நாளைக்குனாலும் கெடாது.
கெடுறதுக்குள்ள சாப்பிட்றணும்.
ஆ
ரெண்டு நாள் கெடாம இருக்குது பாருங்க, அது உடம்புக்கு ரொம்பவே வென.
பூண்டு ரசம் ரெண்டு நாளைக்கு கூட இருக்கும்னு வச்சுக்கோ, அது கிடக்கும்.
ம். நல்லா இருக்காது.
அரைச்சி வச்ச ரசம் ரெண்டு நாளைக்கு கூட இருக்கும்.
இப்பதான் குழம்புலேருந்து, சாப்பாட்டுலேருந்து எல்லாமே கெட்டு போகாத அளவுக்கு கெமிக்கல் கலக்குறாங்களே.
அது எனக்கு ஒரு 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 சிப்பம் அரிசி வாங்கியாந்து அந்த சோறே எனக்கு தின்னு
நீங்களாம் ஹோட்டல் கடையிலே சாப்பிட மாட்டீங்க?
ஒரு நாளும் சாப்பிட மாட்டேன். இப்போ அங்கங்கே போகிற மாதிரி அவ்வளோ சோறு பையில் எடுத்துகிட்டே போடுவேன்.
ஆ.
கவரில் கவரில் எடுத்துகிட்டே போடுவேன்.
வெளியில போனீங்கன்னா சாப்பாடு பையில எடுத்துட்டு போயிருவீங்க. ஆ. சரி எடுத்துட்டு போகல.
ஆ
ஆ பசியா இருந்தது போற வழியில.
ஒரு பண்ணு முப்பத்தஞ்சு ரூபா போட்டு பண்ணு வாங்கி வச்சுக்குவேன்.
பன்னு வாங்கி சாப்ட்டுருவீங்க.
ரெண்டு பொட்டு தின்னுவிட்டு தண்ணி போக மாட்டான்.
ஹோட்டல் கடைக்கு சாப்பிட போமாட்டீங்க. ஆ.
ம் ஒருத்தன் ஹோட்டல் கடைக்கு போனா போனோமா சாப்பிட்றதுக்கு, அவன் குழம்பே நல்லா இல்லைங்கிட்டான்.
ம். ம்.
அவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான்.
ஆ.
நான் சொல்லாத எனக்கு வாய்க்கு போகல. இங்கே ஆத்தூரில் தான் அவன் சொல்கிறான், குழம்பே என்ன இந்த கடையில் நல்லா இல்லை அப்படிங்கிறான்.
<laughs> ம்ஹ்ம். ம்.
நான் சொல்லவே இல்லை, சொல்லலை.
நீங்க சொல்லல.
அவன் சொல்லிக்கிட்டு குழம்பே நல்லா அவன் சொல்கிறான், குழ தின்றுக்கிட்டு இருக்கிறான்.
சொ அவங்க வாய் விட்டு சொல்லிட்டாங்க, குழம்பு நல்லா இல்ல அந்த கடையில அப்படின்னு சொல்லி. நீங்க சொல்லாம சாப்ட்டு வந்துட்டீங்க.
<laughs> சாப்பிடவும் முடியல, என்ன பண்ணுறதுன்ட்டு.
சொல்லிட்டு வர்றது கரெக்ட்டுன்றீங்களா? சொல்லாம வர்றது கரெக்ட்டுன்றீங்களா? ஹோட்டல் கடையில குழம்பு இல்லன்னா?
பிடிக்கலன்னா நம்ம கம்முன்னு வந்துடணும். பிடிக்கலையா அதை எதுக்கு சொல்லிக்கிட்டு? நான் தே
அ அ அது ஒரு விஷயத்துல நல்லதா பட்டாலும், சொல்லிட்டு வரணும்.
ஆ ஆ
பத்து பேர் சாப்பிடுற இடம். நாலு பேருக்கு நல்லா இருக்கும். நாலு பேருக்கு நல்லா இல்லாம இருக்கும். அப்ப நம்ம இன்னைக்கு சொல்லிட்டு வந்தா தான் நாளைக்கு அத சரி பண்ணி ருசியா குடுப்பாங்க.
ஆ ஆ எங்கள் செ எங்கள் செல்வி இங்கேருந்து மொட்டை மணியாக சுட்டுட்டு போவேன்.
வவுத்துக்கு சாப்பிடுறோம். ம்.
நல்லா இருக்குதுன்னு அது வாக்கில் தின்னுடும்.
ம்.
ம் டாக்டர் பிள்ளை தான். அந்த டாக்டருக்கு ஒன்று ஒன்று கொடுக்கும்.
<laughs>
உளுத்தம் வடை செஞ்சு எடுத்துகிட்டு போனேன்.
ம்.
குமார்கிட்ட ஒரு பத்து கொடுத்துட்டு, சத்தியவேலுக்கு பத்து கொடுத்துட்டு, என் நாத்தனாருக்கு பத்து கொடுத்துட்டு, டாக்டர் பிள்ளைக்கு பத்து கொடுத்துட்டு, எங்கள் பெரிய நாத்தனாருக்கு எடுத்துகிட்டு போனேன்.
ஆ. ம்.
இந்த அப்புறம் இந்த ஆளுக்கு ஒரு பத்து வச்சுட்டு போனேன்.
ம்.
உளுத்தம் பருப்பு ஆட்டி அதில் வெல்லம் போட்டு ஆட்டி சுட்டாக்கா நாலு நாள் வரைக்குமே நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது.
ம்.
ஆ ஆனால் கொஞ்சம் எண்ணெய் தான் இழுத்துச்சு. கொஞ்சம் காரம் உனக்கு போதுமா பத்தலையா?
எல்லாமே கரெக்ட்டா இருக்குது. சூப்பரா இருக்குது.
ம்
எங்க அம்மா எப்படி செய்வாங்களோ, அது மாரி செஞ்சிருக்கீங்க.
சின்ன பிள்ளையெல்லாம் நான் அந்த அவ்வளோ பிள்ளையிலே சோறாக்குவேன் நான் வாக்கில்.
ம்.
அவ்வளோ பிள்ளையிலே சோறாக்குவேன். எங்கள் அம் எங்கள் அப்பா வந்து என் மவளுக்கு வேலை வைக்காதம்பாங்க.
ஆ.
எங்கள் மவனுக்கு வேலை வச்சுக்க என்
நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வரும்போதெல்லாம் உங்களுக்கு சமையல் தெரியும்.
சின்ன பிள்ளையிலே பள்ளிக்கூடம் உன் பேத்தி இங்கே ரெண்டு குளம் இருந்துச்சுல்ல அப்படி அப்படி அந்த குளம் மாதிரி இருக்கும்போதே நான் சோறாக்குவேன்.
ஆ.
வடிக்க தெரியும்.
எங்க அண்ணன் பேத்தி வந்தாளுங்க. ஆ.
ஆ அந்த இவ்வளோ குளம் வரும்போது என்ன பண்ணுவேன், வடிக்க தெரியாது.
ம்.
பொண்ணாட்டம் ஒரு பக்கத்து வீட்டுக்கார அம்மா, அந்த அம்மாவை கூப்பிட்டு வடிக்க சொல்லுவேன்.
ம். ஆஹ.
சோறு மட்டும் வடித்து போடுவேன், குழம்புலாம் வைக்க தெரியாது.
ஆ. வைக்க தெரியுது.
சின்ன பிள்ளையாச்சா.
ம்.
நம்ம எங்கள் அம்மா இருட்டி போய் காட்டிலேருந்து வரும்.
நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது.
அது கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரும்போது குழம்பு நல்லா நல்லா செய்வேன்.
நல்லா செய்வீங்களா? அதுக்குள்ள செஞ்சு பழகிட்டீங்க அங்க.
இப்பயும் பாரு, இந்த ஊர் அங்கெல்லாம் என்னை முறுக்கு சுட கூப்பிடுவாளுவ.
ம்.
ஒரு லாவா தேவைன்னா எனக்கு பணியாரத்துக்கு சுடுறதுன்னா கூப்பிடுவாளுவ.
ம்.
இப்போல்லாம் நான் முடியறதில்ல, போகிறப்படி நானே சுடுறதில்ல போங்கடின்னு.
ஆ. <laughs> வயசு இருக்கும்போது செஞ்சு குடுத்தீங்க எல்லாருக்கும்.
அப்படி எல்லாத்துக்கும் செய்யும்.
இப்ப முடியல.
இவனுங்களே அப்படிங்கிற மடி கட்டிக்கிட்டு, அம்மா இன்னும் இன்னொரு அடை சட்னி போடு அப்படின்னு வாங்கிட்டு போவான்.
ம். ம். ஆ.
ஆ இப்போல்லாம் அதை பொறுக்கினத்துக்கு அந்த நரம்பு இழுத்துக்கிச்சு. எங்கே போய் சொல்கிறது?
ஆ.
அந்த பனங்குடுவையெல்லாம் காட்டில் ஒரு பத்து அண்ணன் கூட ஆச்சு.
ம்.
அந்த டிச்சையிலெல்லாம் கிடந்துச்சி. அது பழம் பழமாக இருக்கும்போது கீழே வேர் ஊனிக்குது, கீழே கீழே இறங்கிக்குது.
ஆ.
அதெல்லாம் பிச்சு பூரா ம மரமாக முளைச்சி முத்தெல்லாம் பொ பொறுக்கி போட்டு பொழைச்சிக்கிட்டேன்.
ம்.